Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. கொலோசியர் நிருபம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். அவருக்குள் ஞானம், அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்களெல்லாம் அடங்கியிருக்கிறது. இன்றைக்கி நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க, பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் அதை ஜென்ரேஷன்ஸுக்கு மாறணும் என்று நினைக்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறவங்களே லஞ்சமும் வாங்குறாங்க, சம்பள உயர்வும் கேட்குறாங்க, மாத பென்ஷனும் கேட்குறாங்க. ஆனால் அவங்க பிள்ளைங்களை யாரையும் கவர்மெண்ட் ஸ்கூலில், கவர்மெண்ட் காலேஜில் படிக்க வைக்க மாட்டாங்க. ப்ரைவேட் ஸ்கூலில், ப்ரைவேட் காலேஜில் படிக்க வைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணால் மட்டும் கவர்மெண்ட் மாப்பிள்ளையாக வேணும்னு கேட்பாங்க, கவர்மெண்ட் பொண்ணாக வேணும்னு கேட்பாங்க. எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் ஞானம், அறிவு என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நீதிமொழியில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று. ஆனால் அதே வேளையில் கர்த்தர் நமக்கு சில அறிவுரைகளை கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறார். அதில் நம்ம செய்யணும். அது மிகப்பெரிய பொக்கிஷம் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். இதில் நீதிமொழி இரண்டாம் அதிகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால் இன்றைக்கி இயேசுவின் நாமத்தினால நாம் ஆஸ்வதிக்கப்படணும் அப்படின்னு சொன்னால் நாம் செய்யப்பட வேண்டிய சில மிக முக்கியமான சில விஷயங்கள்லாம் இருக்கிறது. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குறோம். எனக்கு பிரியமானவர்களே, ரொம்பவும் கவனமாய் சில காரியங்களை நாம் செயல்படணும். அதுவும் அவருக்குள்ள ஞானம் இருக்கிறது, அவருக்குள்ள அறிவு இருக்கிறது, அது பொக்கிஷங்களாக மாறுகிறது. இந்த பொக்கிஷம் நமக்கு இருக்கணுமா? அருமையான அந்த தாவீதுக்கு பின்பு சாலமோன் வந்தபோது, உனக்கு என்ன வேண்டும், நீ விரும்புகிற இடத்தில் கேள் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, எனக்கு எங்கள் அப்பா நிறைவாக வச்சிருக்கிறாரு, எனக்கு ஞானம் வேணும் அப்படின்னு கேட்டார். நீ இன்னும் தெல்லான சம்பத்தை கேட்காத, ஞானத்தை கேட்டனால உனக்கு அதோட கூட நிறைய ஆசீர்வாதம் தருவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொன்னார். இன்றைக்கி நிறைய பேர் அப்படி தான் இருக்கிறாங்க. நமக்கு வேண்டிய ஞானத்தை கர்த்தரிடத்தில் கேட்கறதில்ல, சிலர் கேட்குறாங்க. ஆனால் இந்த சாலமோன் ஞானத்தை கேட்டார், அறிவை கேட்கல. ஆனால் தான் அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள் என்ற வசந்த பிரகாரமாய் அவருடைய லைஃப் ஸ்பாயில் ஆகிடுச்சு. தேவனுக்கு பயப்படுகிற பயம் கொஞ்சம் கொஞ்சமாக அற்று போயிடுச்சு. எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கி நமக்குள்ள பொக்கிஷங்கள் இருக்கணும். சின்ன பிள்ளைகளுக்கும் பெரியவங்களுக்கும் கர்த்தரை குறித்ததான பயம் இருக்கணும். இன்றைக்கி பிள்ளைகள் சரியாக படிக்கலை அப்படின்னு சொன்னால் கர்த்தரை குறித்ததான அறிவு அங்கே இல்லை, கர்த்தரை குறித்தான பயம் அங்கே இல்லைன்னு அர்த்தம். ஆண்டவருக்கு பயந்து பாருங்களேன். நம்முடைய பிள்ளைகள் படிக்கலை அப்படின்னு சொன்னால் ஆண்டவருக்கு பயந்து பாருங்களேன். இன்றைக்கி சில விஷயங்கள் எனக்கு ஞாபகம் மறதி வருது, சில விஷயங்கள் மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நான் செய்கிற முத முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? பைபிளுக்கும் எனக்கும் தூரமாக இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் உடனே பைபிள் எடுத்து உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிடுவேன். அந்த அறிவு கடந்து வர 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 ஞாபகம் மறதியெல்லாம் சரியாயிடும். இந்த தினத்தில் நிறைய பேர் மறந்துட்டேன், மறக்காமல் சொல்கிற ஒரு வார்த்தை மறந்துட்டேன் மறந்துட்டேன் மன்னிச்சிக்கோங்க, சாரி, இப்போ நிறைய சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்குதா ஞானம் இருக்குதான்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. எனக்கு பிரியமானவர்களே, உலக வேலையில் இருக்கிறவங்க அவங்க வேலையை கட்டாயமாக செய்வதற்கு உற்சாகமாக ஓடும்போது ஆண்டோட பிள்ளையாக இருக்கிற நீங்கள் கர்த்தருக்கு எவ்வளவா பயப்படணும் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஏன் மனுஷன் உங்களை ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களோ? இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நீங்கள் ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தால் உண்மையாக உத்தமமாக அவர் விரும்புகிற பாத்திரமாக அவருக்கு முதலாவது இடத்தை கொடுங்க. அதே போல் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வேலை செய்கிறவர்களாக இருந்தால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்குள்ளே இருக்கட்டும். ஆண்டுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற எண்ணங்கள் இருக்கட்டும். அந்த பொக்கிஷம் உங்களுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்கள் வேலையில் உங்களுக்கு ஒரு உயர்வு வரும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும். கர்த்தருடைய சமாதானத்தின் பிரசன்னம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவாய் தொட்டு பலப்படுத்தும். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக கர்த்தருக்குள் ஞானம் அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்களெல்லாம் அடங்கி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தினால இந்த ஞானமும் அறிவும் எங்களுக்கு தாங்கப்பா. இன்றைக்கி இன்றைய தினத்தில் இந்த வார்த்தையை யாரெல்லாம் கேட்டு எனக்கு ஞானம் தாங்க ஆண்டவரே, எனக்கு அறிவு தாங்க ஆண்டவரே என்று சொல்லி மன்றாடுகிறார்களோ அவர்களுக்கு அற்புதம் செய்யும். ஒருவேளை அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் குடும்பத்தாருக்கும் இல்லை சபையாருக்கும் அவங்க கேட்டாங்கன்னா, மனைவிக்கோ இல்லை கணவனுக்கோ கேட்டாங்கன்னா, ஆண்டவரே நீர் அற்புதம் செய்வீராக. பேர பிள்ளைகளுக்கோ இல்லை அப்பா அம்மாவுக்கோ உறவுகளுக்கோ கேட்டாங்கன்னா, ஆண்டவரே நீர் அற்புதம் செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். ஆசீர்வதியும் இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.